ஒரு காட்டில் ஆமை, காக்கா, எலி மூணும் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சு. அது மூணும் ஒன்றா எப்போவும் சாயந்தரம் சாயந்தரம் இடத்துல சந்தித்து பேசிக்குங்க. அப்போ அங்கே புதுசாக ஒரு மான் வந்துச்சு. அந்த மானை பார்த்ததும் ஆமை சொல்லுச்சு, நீ யார், இந்த காட்டில் புதுசாக இருக்கியே, உன்னை இது வரைக்கும் நான் பார்த்ததில்லையே அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம், நான் இந்த காட்டுக்கு புதுசு தான். நான் இருந்த பழைய காட்டில் எனக்கு நண்பர்கள் யாருமே இல்லை. இங்கே எனக்கு யாராவது நண்பர்கள் கிடைக்கான்னு நம்பிக்கையில் தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு இந்த மான். உடனே ஆமை, நாங்கள் மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் எப்போவுமே இங்கே தான் சந்தித்து பேசுவோம். அப்படியா, நானும் உங்களோட ஃப்ரெண்ட் ஆகலாமா? மூணு ஃப்ரெண்டு பேரும் ஒன்றா பார்த்து சிரித்தாங்க. நாங்கள் மூணு பேர், இனிமே நம்ம நாலு பேர், நம்ம எல்லாரும் சாயந்தரம் இந்த இடத்துல ஒன்றா கூடி சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. பேசி முடித்தோடனே எல்லாம் கிளம்பி அதாவது சாப்பாடை தேடி தனித்தனி இடத்துக்கு போக ஆரம்பிச்சிச்சு. டெய்லி சாயந்தரம் இந்த இடத்துல ஒன்றா நாலு பேர் சேர்ந்து பேசி சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த மாதிரியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஆமை, எலி, காக்கா மூணும் ஒன்றா சந்திச்சிச்சு. மானை காணோம். என்ன, நம்ம புது ஃப்ரெண்ட் மானை காணோம். அதை நினச்சி ஆமை ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அவன் எங்கேயாவது மாட்டியிருப்பானோ, ஆளை காணோமே, நம்ம போய் தேடி பார்க்கலாம், ஆளுக்கு ஒரு பக்கமாக போய் தேடலான்னு சொல்லிச்சு ஆமை. இல்லை இல்லை, நான் உயரத்தில் போய் பறக்க முடியும், நான் மேலே போய் பறந்து அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வேகமாக கிளம்புச்சு. போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டுபிடிச்சோன்னே உங்களுக்கு தகவல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. காக்கா பறந்து போச்சு. காக்கா ரொம்ப தூரம் மெதுவாக பறந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல கத்துற சவுண்டு கேட்டுச்சு. கீழே பார்த்தா மான் அழுதுகிட்டு இருந்துச்சு. மானை பார்த்தானே காக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். கீழே இறங்கி வந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட், உன்னைய வேடங்கள் பிடிச்சிட்டாங்களா? ஆமாம், என்னைய வேடங்கள் பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்க, என்னால் வர முடியலை. இரு, நீ கவலைப்படாத, என் நண்பரோட உன்னை சீக்கிரம் காப்பாற்றுறேன்னு கிளம்புச்சு காக்கா. நேராக போய் மான் மாட்டி இருக்க விஷயத்த போய் ஆமைட்ட சொல்லுச்சு. அங்கே ஒரு வேடன் நம்ம மானை பிடிச்சி வச்சிருக்கான். என்னது வேடனா, மானை பிடிச்சி வச்சிருக்கானா? ஆமாம், அது வலையில மாட்டிக்கிச்சு, நம்ம எல்லாரும் போய் நம்ம ஃப்ரெண்டை காப்பாற்றுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் கிளம்புனாங்க. எலி வாங்க வாங்க சீக்கிரம் போவோம் காக்கா சொல்லுச்சு. எல்லாரும் கிளம்பி வேகமாக நடந்து போனாங்க. எலி மானை பார்த்ததும் எலி வேக வேகமாக வலையை அறுத்து மானை காப்பாற்றிருச்சு. மான் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆமையும் அந்த இடத்துல வந்துச்சு. நண்பா, உன்னை காப்பாற்றிட்டோம் சொல்லிச்சு. ரொம்ப நன்றி சொல்லிச்சு மானு. அப்போது பின்னாடி வேடன் வந்துக்கிட்டு இருந்தான். வேடன் வர்றத எலி கவனிச்சிருச்சு. ஐயோ, உன் பின்னாடி வேடன் வரான், ஓடு, நம்ம எல்லாரும் ஓடுவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் எல்லாரும் பார்த்தாங்க. டக்குன்னு எல்லாரும் ஓட ஆரம்பிச்சாங்க. காக்கா பறந்துருச்சு, எலி ஒடிஞ்சிருச்சு பொந்துக்குள்ள, மான் ஓடிடுச்சு.
ஆமையால் எங்கே வேகமாக நடக்க முடியும், ஸ்லோவாக நடந்துச்சு. அப்போ வேடன் வந்து ஆமையை பிடிச்சிட்டான். ஆமையை பிடிச்சி பைக்குள்ள போட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டான். அச்சச்சோ, நம்ம ஃப்ரெண்டு ஆமையை பிடிச்சிட்டு போயிட்டானே, அவன் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி மூணும் யோசிச்சு, எனக்காக தானே வந்தார் ஆமையண்ணே, எனக்காக தான் மாட்டிக்கிட்டாரு. காக்கா சொல்லிச்சு, கவலைப்படாத, நம்ம அவரையும் காப்பாற்றிடலாம். ஏன்னா நம்ம 3 பேர் இருக்கோம், நம்ம 3 பேரும் ஒன்றா சேர்ந்து எப்படியாவது அவரை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு என்ன செய்யலாம், நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன், நம்ம 3 பேரும் சேர்ந்து அதை செயல்படுத்துவோம்னு சொல்லுச்சு. சரின்னு சொல்லுச்சு மானு. அப்போது ஒரு இடத்துல வேடன் போகிற வழியில் மானை செத்த மாதிரி நடிக்க சொல்லுச்சு காக்கா. அது செத்த மானை கொத்தி சாப்பிட்ற மாதிரி காக்காவும் நடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆஹா, எலியும் ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போது அங்கே வேடன் வந்தான். ஆஹா, இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம்தான், ஆமையும் கிடச்சிருச்சு, நம்ம மானும் கிடச்சிரும் போல இருக்கே, மானையும் இன்னைக்கு எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பைய கீழே வச்சுட்டு மெதுவாக போய் அந்த மானை எடுக்க போனான். அவன் மான் எடுக்க போகிற டயத்துக்குள்ளே இங்கே எலி பொந்துலேருந்து வெளியில் வந்து பைய கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வேடனை பார்த்தோன்னே மான் எந்திரிச்சு ஓடிருச்சு. வேடன் அந்த பாத்திரம் திரும்பி வர்றதுக்குள்ளே எலி பைய கடிச்சு ஆமையை காப்பாற்றிருச்சு. வா நண்பா, சீக்கிரம் ஓடுவோம், வந்துடுவான்னு சொல்லிட்டு 2 பேரும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. வேடன் வந்து பார்த்தான். அட என்ன இது, பைய கடிச்சு ஆமையும் காணமே, ச்சே, இன்னைக்கு யார் முகத்தில் முழிச்சோமோ ஒன்றுமே கிடைக்கல. ஒற்றுமையே வெற்றி, நம்ம 4 பேரும் ஒன்றா இருந்தனால இன்னைக்கு ஜெயிச்சிட்டோம்.